வணக்கம், என் பெயர் லோஹித். நான் நிலை ஏழு படிக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள மா மாவட்டங்களில் எனக்கு பிடித்த மாவட்டம் நீல நீலகிரி தேர்ந்தெடுத்தேன். அதில் எனக்கு தெரிந்த சில தகவல்களை உங்களுடன் ப பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். பசும் புல்வெளிகள், அருவிகள், விரிந்த தேயிலை தோட்டங்கள், அரிதான தாவரங்கள், அற்புதமான மலைகள், மாசில்லாத சுற்றுச்சூழல் மற்றும் மூடுபனிகள் நிறைந்த மேகக்கூட்டங்கள், இது இது இவையெல்லாம் நீலகிரியின் சிறப்பு அம்சங்கள் ஆகும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒன்று. நீல நீலக்குறிஞ்சி ம மலர்களால் நீலகிரி என்று பெயர் வந்திருக்கிறது. கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாடு நடுவில் முக்கிய குறுக்கு சந்திப்பில் நீலகிரி உள்ளது. நீலகிரியின் தலைநகரம் தொட்டபெட்டா. தொட்டபெட்டா தான் மலைகளின் அரசு என்று கூப்பிடுவார்கள். இது இது தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரம் ஆகும். நூற்றுக்கு மேல் தேயிலை தொழிற்சாலை உள்ளது. தேக்கு, ரப்பர் மற்றும் தைலான் மரங்கள் இருக்கும் இடம். பார்க்க வேண்டிய சுற்றுலா தலங்கள்: உதகை ரயில், உதகை ஏரி மற்றும் படுகை இல்லம், ரோஜா ரோஜா தோட்டம், பைக்காரா நீர்வீழ்ச்சி, கேத்தரின் நீர்வீழ்ச்சி, தொட்டபெட்டா சிகரம், அம் அம் தேயிலை தொழிற்சாலை, உலக மிளகு அருங்காட்சியகம் மற்றும் பழங்கியன் பழங்குடியினர் அருங்காட்சியகம், அப்புறம் தா தாழ்பில் மூக்கு. நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாரும் அடுத்து ஊருக்கு போனோம்னா கட்டாயம் நீலகிரி போய் சுத்தி பார்ப்போம். ரொம்ப அழகா பண்ணியிருக்கான் லோகித். நீ பண்ணியா?
Shout out to myself.
எல்லாமே உனக்கு.